நம்மள பல பேர் பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? நாம நினைக்கிறோம் கடுமையா உழைச்சா பணம் வரும்னு. ஆனா காலையில எழுந்ததிலிருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நாம பேசுற சில வார்த்தைகள் அந்த பணத்தை நம்ம கிட்ட நெருங்கவே விடாம தடுக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, வார்த்தை தான் வாழ்க்கை. இன்னைக்கு வீடியோல நம்ம பண வரவை தடுக்கிற அந்த 3 ஆபத்தான வார்த்தைகள் என்ன, அதுக்கு பதிலா என்ன பேசணும் அப்படிங்கறத தெளிவா பார்க்க போறோம். இத மாத்தினா உங்க வங்கி கணக்கு, பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பா மாறும். பிரச்சனை என்ன? Law of Attraction, அதாவது ஈர்ப்பு விதியின் அடிப்படை விதி என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஜோக் அடிக்க தெரியாது, இல்லைன்னு சொல்ல தெரியாது. நீங்க எதை அடிக்கடி சொல்றீங்களோ அதத்தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நம்ம ஆழ்மனசு, Subconscious Mind ஒரு போட்டோ காப்பி மிஷின் மாதிரி. நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே ஜெராக்ஸ் எடுத்து உங்க வாழ்க்கையில நடத்தும். அந்த 3 வார்த்தைகள். முதல் வார்த்தை, காசு இல்ல, என்கிட்ட பணம் இல்ல. கடைக்கு போறோம், ஒரு பொருள் புடிச்சிருக்கு, விலை கேக்குறோம். உடனே மனசுக்குள்ளேயோ இல்ல வெளியவே வாய் விட்டோ சொல்ற முதல் வார்த்தை, ஐயோ அவ்ளோ காசு இல்ல. நண்பர்கள் கூப்பிடுறாங்க, மச்சான் வெளிய போலாம்னு. உடனே நாம சொல்றது, பட்ஜெட் டைட்டா இருக்கு, காசு இல்ல. நீங்க எப்பெல்லாம் காசு இல்லன்னு சொல்றீங்களோ அப்போ பிரபஞ்சம் என்ன சொல்லும் தெரியுமா? ததாஸ்து, அப்படியே ஆகட்டும். உங்ககிட்ட பணம் வர்றதுக்கான வழிகளை அது அடைச்சிடும். அதுக்கு பதிலா என்ன சொல்லலாம்? இப்போதைக்கு இந்த செலவு எனக்கு முக்கியம் இல்ல, this is not my priority right now அப்படின்னு சொல்லுங்க. காசு இல்லைன்னு சொல்லி உங்க வறுமைய உறுதிப்படுத்தாதீங்க. இரண்டாவது வார்த்தை, கடன். எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனை, கடன் தொல்லைன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களா? நாம எதை எதிர்க்கிறோமோ அதுதான் வளரும். What you resist persists. கடனை பத்தி பேச பேச கடன் அடைக்கிற வழிகள் கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதுக்கு பதிலா என்ன சொல்லலாம்? இனிமே கடன்னு சொல்லாதீங்க, நிலுவை அல்லது செலுத்த வேண்டியவை அப்படின்னு பாசிட்டிவா மாத்தி பாருங்க. வார்த்தை மாறினா உணர்வு மாறும். மூன்றாவது வார்த்தை, ரொம்ப கஷ்டம், விலைவாசி அதிகம், பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு இப்படின்னு சொல்றீங்களா? பணம் ஈஸியா வர்றது பிடிக்காதா? கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும்னு யாரு சொன்னா? பணத்தை ஒரு எதிரியா பாக்காதீங்க. விலை அதிகம்னு சொல்றதுக்கு பதிலா நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு மாத்தி யோசிங்க. சரி, அப்ப என்னதான் பேசணும்? இனிமேல் உங்க வாயிலிருந்து வர வேண்டிய வார்த்தை நன்றி. பர்ஸ்ல 100 ரூபாய் இருந்தாலும் ஐயோ 100 ரூபாய் தான் இருக்குன்னு சொல்லாம என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு, இதுக்கு நன்றின்னு சொல்லுங்க. குறை மனப்பான்மையிலிருந்து நிறைவு மனப்பான்மைக்கு மாறுங்க. இந்த பாசிட்டிவ் எனர்ஜிய நீங்க ஏற்றுக்கொள்றீங்கன்றத காட்ட ஒரு லைக் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வார்த்தைகளை மாத்துங்க, வாழ்க்கை மாறும். இன்னைக்கிலிருந்து ஒரு 21 நாளைக்கு என்கிட்ட பணம் இல்லங்கிற வார்த்தைய உபயோகிக்கவே மாட்டேன்னு உறுதிமொழி எடுங்க. உங்க வாழ்க்கையில பணத்தை ஈர்க்க கமெண்ட் பாக்ஸ்ல money comes to me easily, அதாவது பணம் என்னை நோக்கி சுலபமாக வருகிறது அப்படின்னு டைப் பண்ணுங்க. இதே மாதிரி மணி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.